குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸ்ரீ குரோதி வருடம் வைகாசி ஒன்று முதல் ஏழு வரைக்கும், அதாவது மே மாதம் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று வரைக்குமான இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷத்திற்கான வார ராசி பலன் பார்க்க போறோம். இந்த வாரம் முழுக்க ரிஷப ராசியில சூரிய பகவானும் குரு பகவானும் சேர்ந்தும், கன்னி ராசியில கேது பகவானும் கும்பராசியில சனி பகவானும், மீன ராசியில செவ்வாய் ராகு சேர்ந்தும், மேஷ ராசியில புதனும் சுக்கிரனும் சேர்ந்தும், வாரத்தோட கடைசி நாள் சுக்கிரன் ரிஷப ராசிக்கும், வளர்பிறை சந்திரன் கடக ராசியில பூசம் நட்சத்திரத்திலையும், அதுக்கப்புறம் ஆயில்யம் நட்சத்திரத்திலையும், அடுத்த இரண்டு நாட்கள் சிம்ம ராசியில மகம் மற்றும் பூரம் நட்சத்திரத்திலையும், கடைசி மூன்று நாட்கள் கன்னி ராசியில உத்திரம் ஹஸ்தம் சித்திரை ஒன்னாம் பாதத்திலையும் சஞ்சாரம் பண்றாரு. திதின்னு பார்த்தா வளர்பிறை சப்தமி, வளர்பிறை அஷ்டமி, வளர்பிறை நவமி, வளர்பிறை தசமி, வளர்பிறை ஏகாதசி, வளர்பிறை துவாதசி அப்படின்னும், யோகம்னு பார்த்தா கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், ஹர்ஷனம், வஜ்ரம், சித்தி அப்படின்னும், கரணம்னு எடுத்தா கரசை, பத்திரை, பவம், கௌலவம், கரசை, வஜ்ரம், பாலவம் அப்படின்னும் இந்த வாரம் முழுக்க அமைப்புகள் இருக்கு. இந்த அமைப்புகள்னால மேஷம் முதல் மீனம் வரைக்குமான பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த வாரம் ராசி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்போ நம்ம பார்க்க போற ராசி கடகம். இந்த வாரம் முழுக்க உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல குரு பகவானும் சூரிய பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் பண்றாங்க. அதனால தந்தை வழி வருமானம் திருப்தியா கிடைக்கும். பரம்பரை சொத்துக்கள்னாலையும் நல்ல ஆதாயம் இருக்கு. இளைய சகோதரத்துக்கு நல்ல வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய சுய முயற்சிகள் வெற்றி அடைகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ராசிக்கு பத்தாம் இடத்துல புதன் சுக்கிரன் நினைவும் இருக்கிறதுனால உத்தியோகத்தின் மூலமா நல்ல லாபம் கிடைக்கும். வீட்டுக்கு தேவையான அலங்கார பொருள்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஒன்பதாம் இடத்துக்கு செவ்வாய் ராகு இணைவும் இருக்கிறதுனால தீய பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாகாம மனசை கொஞ்சம் கண்ட்ரோலா வச்சுக்கிறது நல்லது. சனி பகவான் இன்னுமே ராசிக்கு எட்டாம் இடத்துல தான் இருக்காரு. அதனால படிக்கட்டுகள், நடைபாதைகள், டிரைனேஜ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாத்துலயுமே கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். ஆயுள் பலம் திருப்தியா இருக்கும். வம்பு வழக்கு விஷயங்கள்ல உங்களுக்கு சாதகமா வெற்றிகள் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. ரெண்டாம் இடத்துக்கு சனி பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட அனுசரிச்சு போய்க்கிறது நல்லது. மூணாம் இடத்துல இருக்கிற கேது பகவானுக்கு குரு பார்வை இருக்கிறதுனால இதுவரைக்கும் உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த தாமதம் நிவர்த்தியாக வாய்ப்புகள் இருக்கு. இளைய சகோதரத்துக்கும் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சரியாகும். உங்களுக்கும் இஎன்டி ப்ராப்ளம், ஷோல்டர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருந்தா அதுவுமே சரியாக வாய்ப்புகள் இருக்கு. வாரம் முழுக்க சந்திரன் ராசி மற்றும் இரண்டாம் மூன்றாம் இடங்கள்ல சஞ்சாரம் பண்றதுனால உங்களை பத்தின ஒரு உயர்வான எண்ணம் உங்களுக்கு இருக்கும். அம்மா, பெரியம்மா இவங்க கூட வரவு செலவு விஷயங்கள் திருப்தியா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் மற்றவங்களுடைய குறைகளை மனசுல வச்சுக்காம மனசை அமைதியா வச்சுக்கிறது நல்லது. மொத்தத்துல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. இந்த வாரம் முழுக்க எல்லா நல்ல விஷயங்களும் திருப்தியா நடக்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் சரியா இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. சரியா இருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.